யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி பகுதியில் இரண்டாவது கட்டத்தின் 9வது நாள் அகழ்வு பணிகள் இன்று முன்னெடுக்கப்பட்டன. செம்மணி அகழ்வு பணிகள் யாழ் நீதவான் ஏ ஆனந்தராஜாவின் மேற்பார்வையில் இன்று முன்னெடுக்கப்பட்டன. தொல்பொருள் திணைக்களத்தின் பேராசிரியர் ராஜ் சோமதேவ தலைமையிலான குழுவினர் சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன் முன்னிலையில் அகழ்வு பணி இடம்பெற்றது.
அடையாளப்படுத்தப்பட்ட பிரதேசம் ஒன்றிலிருந்து 6 புதிய மனித எலும்புக்கூடுகளும், அடையாளப்படுத்தப்பட்ட பிரதேசம் 2லிருந்து புதிதாக ஒரு எலும்புக்கூட்டு தொகுதியும் சுத்தப்படுத்தப்பட்டு இலக்கமிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மொத்தமாக 111 எண்பு தொகுதிகள் முழுமையாக சுத்தப்படுத்தப்பட்டு அடையாளப்படுத்தப்பட்டு பிரதேசம் ஒன்றிலும் பிரதேசம் இரண்டிலும் காணப்படுகின்றது. இன்றைய நாள் காலையில் சுவிஸ் தூதுவராலயத்தின் பிரதிநிதியும் சுவிஸ் தூதுவரும் அரசியல் பிரதிநிதியும் இந்த பகுதியை தரிசனம் செய்வதற்காக வருகை தந்து முழுமையாக இந்த பிரதேசத்தை பார்வையிட்டதோடு நிபுணர்களோடையும் கலந்துரையாடி சென்றிருக்கிறார்கள்.